மகாபாரதம் உருவானதுஎப்படி? பராசர முனிவருக்கும் சத்தியவதிக்கும் பிறந்த துவைபாயன கிருஷ்ணர் வேதவியாசர் என்று பெயர் பெற்று தனது வாழ்க்கையில் தன் மூலமாக பிறந்த திருதராஷ்டிரன், பாண்டு, விதுரர், அவர்களின் மகன்களான கௌரவர்கள், பாண்டவர்கள், அவர்களின் நண்பர்கள், உறவினர்கள், பேரர்கள், பேரர்களின் பேரர்கள், பல தலைமுறை மூதாதையர் ஆகிய அனைவரின் வாழ்க்கையின் நிகழ்வுகள், வரலாறு ஆகியவற்றை இப்படி நடந்தது இதிகாஸ் என்று வெற்றி எனும் ஜெய் என்ற பெயரில் படைத்த அந்த நெடுங்கதை பாரத தேசத்தின் மிகப்பெரிய போரை விரிவாக விவரித்ததால் மகாபாரதம் என்று பெயர் மாற்றம் பெற்றது. உலக வரலாற்றிலேயே 5000 ஆண்டு பழமையான அளவில் மிகவும் பெரியதான மகாபாரதத்தில் மகாவிஷ்ணுவின் அம்சமான ஸ்ரீகிருஷ்ணரின் பங்கு மிகவும் குறைவாக இருப்பதால் ஸ்ரீகிருஷ்ணர் மற்றும் அவதாரங்களின் கதையை விரிவாக விஷ்ணு புராணம் என்ற பெயரில் வியாசர் படைத்தார்.